Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் ஆணையத்தை கையும் களவுமாக rahul gandhi அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. ஒட்டுமொத்த நாடுமே 2024 நடந்த அந்த தேர்தலாக இருக்கட்டும், அதற்கு பின்பு நடந்த அந்த மாநில தேர்தலாக இருக்கட்டும், எல்லாமே முறைகேடு நடந்திருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை bjp கையில் வைத்துக் கொண்டுதான் அவங்க ஆட்சிக்கே வந்திருக்கிறாங்க அப்படின்றது தற்போது அம்பலமாயிருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்லிமெண்ட் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். அந்த பார்லிமெண்ட்ல எதிர்கட்சிகள் இதை பூதாகரமாக எழுப்பக்கூடிய நிலையில் rahul gandhi அவர்கள் அத்தனை எம்பிக்களும் கிட்டத்தட்ட ஒரு 300 எம்பிக்களை அழைத்துக் கொண்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேரணியை தேர்தல் ஆணையத்தை நோக்கி நடந்து செல்ல இருக்கிறார், முற்றுகையிட போறாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த அறிவிப்பை?
தேர்தல் ஆணையம் என்கின்ற மக்களுக்காக தேர்தலை நடத்துகிற ஒரு அமைப்பு இன்றைக்கு எப்படி பாழ்பட்டு போயிருக்கிறது என்பதற்கான சாட்சிகளை மக்களிடத்திலே பந்தி வைத்திருக்கிறார் rahul gandhi. அதிலும் குறிப்பா ஏற்கனவே பீகார் மாநிலத்தினுடைய பிரச்சனை என்ன என்பதை பேசிக் கொண்டிருக்கிற போதே ஒரு புதிய செய்தியோடு நான் வருகிறேன், ஒரு அணுகுண்டு தயாராக இருக்கிறது, ஆட்டம் பாம்பு ரெடியா இருக்குன்னு சொன்னாரு rahul gandhi. அப்ப அந்த ஆட்டம் பாம்பு என்ன அப்படிங்கிறத நம்ம ஒப்பீனியன் தமிழ்ல ஏற்கனவே பேசணும். அப்ப அவர் சொன்ன மிக முக்கியமான செய்தி ஒண்ணுதான் இந்த நேரத்துல பேசப்பட வேண்டியிருக்கு. தேர்தல் ஆணைய நீதிமன்றத்துல போய் என்ன சொல்றாங்கிறதையும், தேர்தல் ஆணையம் எங்களுக்கு ஒத்துழைப்பே தரலன்ற ராகுல் காந்தியினுடைய ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் நீங்க வந்து ரொம்ப கவனமாக உள்வாங்க வேண்டியிருக்கு. தேர்தல் ஆணையம் என்பது ஒரு வெளிப்படைத்தன்மை வாய்ந்திருக்கிற அமைப்பு, யாருடைய கட்டுப்பாட்டிலும் இயங்குகிற அமைப்பு அல்ல. யாருக்கும் இந்த தேர்தல் ஆணையம் பணிந்து போக வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஒரே ஒரு செய்தி தான், ஆட்சியாளர்கள் வருவார்கள் போவார்கள், ஆட்சி மாற்றம் என்பது நடக்கும். ஆனால் தேர்தல் ஆணையம் என்பது நிரந்தர அமைப்பு. அந்த அமைப்பு தான் எல்லா தலைவர்களையும் அரியணை ஏற்ற வேண்டும் என்றாலும், அரியணையிலிருந்து கீழே இறக்க வேண்டும் என்று சொன்னாலும் மக்களுக்கான தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டிய அமைப்பு. நீங்க உலக நாடுகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்னு நீங்க எதையெல்லாம் பட்டியல் போடுறீங்களோ அந்த பட்டியல்ல இந்தியாவுக்கு மிக முக்கியமான இடம் அப்படின்னு நீங்க கொடுத்தீங்கன்னா எதன் அடிப்படையில் கொடுக்குறீங்கன்னா மக்களாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் தான் நீங்க கொடுப்பீங்க. அப்ப மக்களாட்சியை நிறுவுவதற்கு ஒரு தேர்தல் ஆணையம் எப்படி பங்களிப்பை செலுத்த வேண்டும் என்பதை நீங்க வந்து சீர்தூக்கி பார்த்தா இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய முக்கியத்துவம் என்பது எத்தகையதாக இருக்கிறதுன்னு நாம உணர முடியும். மற்ற நாடுகள்ல எலெக்ஷன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க, இங்க மட்டும்தான் இது வந்து எலெக்ஷன் ஃபெஸ்டிவல், டெமோக்ராட்டிக் ஃபெஸ்டிவல், தேர்தல் திருவிழா. வேற எந்த நாட்டிலேயாவது தேர்தலுக்கு திருவிழான்னு பேர் வச்சிருக்காங்க. ஆனா எந்த நாட்டிலையும் தேர்தலுக்கு திருவிழான்னு பேர் கிடையாது. இந்திய திருநாட்டுல மட்டும்தான் தேர்தலுக்கான திருவிழா. அப்போ ஜனநாயகத்தின் மீது மக்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருந்தால், மக்களாட்சி தத்துவத்தை எந்த அளவுக்கு தாங்கி பிடிக்கிற மக்கள் இந்த நாட்டில் இருந்திருந்தால் தேர்தல் ஆணையத்தை இவ்வளவு முழுமையாக நம்புவார்கள். இப்ப நீங்க இதுவரைக்கும் வாசிச்ச ரிசல்ட் எல்லாம் பொய்ன்னு ஆயிடுச்சே. நீங்க நீதிமன்றத்துல போய் நாங்க எந்த ஆவணத்தையும் கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க. ரொம்ப குறிப்பா ஒரு முக்கியமான விஷயத்த rahul gandhi சொன்னதையே தேஜஸ்வி இன்னைக்கு பேசுறாரு. என்ன rahul gandhi சொன்னாருன்னா, ஒரு வீட்டுக்குள்ளேயே எத்தனை முகவரிகளை வைத்துக்கொண்டு எத்தனை வாக்காளர்கள் இருந்தாருங்க அப்படிங்கிற செய்தியை சொல்றாரு. இன்னைக்கு துணை முதலமைச்சருக்கு 2 ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னு தேஜஸ்வி சொல்லியிருக்காரு. அப்ப நீங்க அதை எளிதாக கடந்து போக முடியாது. யாரு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னணி தலகர்த்தர்களில் ஒருவர், பீகார் மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர், அவருக்கு 2 ஓட்டர் ஐடி இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. இப்ப இதுல ஒரே ஒரு தொகுதியை மட்டும் நாங்க வந்து கால்குலேஷனுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி rahul gandhi சொன்னார்ல, அந்த கர்நாடகா சென்ட்ரல். இந்த கர்நாடகா சென்ட்ரலுக்குள்ள rahul gandhi சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, 12,000 டூப்ளிகேட் ஓட்டர்ஸ். அது யாரு சார் அந்த டூப்ளிகேட் ஓட்டர்ஸ்? இப்ப அதனாலதான் தேர்தல் ஆணையம் பம்முது. தேர்தல் ஆணையத்தை நோக்கி படையெடுக்கிறார்ல rahul gandhi. இந்த 12,000 டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் யாருங்கிறத கேட்டுதான். இதுல செக்ரிகேட் பண்ணா நிறைய விஷயங்கள் புலப்பட்டு போச்சு. ஃபேக் அட்ரஸ் கொடுத்தவங்க 40,000 பேரு, சிங்கிள் அட்ரஸ்ல இருந்தவங்க 10,452 பேரு, இன்வேலிட் போட்டோஸ் வச்சிருந்தவங்க 4,132 பேர். அப்ப இந்த டூப்ளிகேட் ஓட்டர்ஸ்னா இந்த டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் யாரா இருக்கிறாங்கிற கன்ஃபியூஷன் வந்துருச்சு. ஏன் டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் யாரா இருக்கிறாங்கிற கன்ஃபியூஷன் வந்துருச்சுன்னா, எபிக் ஐடியை ஸ்கேன் பண்றாங்கல்ல, அதாவது வாக்காளர் அடையாள அட்டையினுடைய எபிக் ஐடி, இந்த எபிக் ஐடியை ஸ்கேன் பண்ணும்போது ஒரு 3 தேர்தலில் ஓட்டு போட்டிருக்காரு. நீங்க நினைச்சிடக்கூடாது உள்ளாட்சி தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில், சட்டமன்ற தேர்தல்னு. நாடாளுமன்ற தேர்தலையும் 3 இடத்துல ஓட்டு போட்டிருக்காரு. லக்னோல ஒரு தடவை ஓட்டு போடுறாரு, வாரணாசியில ஒரு தடவை ஓட்டு போடுறாரு, சென்ட்ரல் கர்நாடகா தொகுதியில ஒரு தடவை ஓட்டு போடுறாரு. அப்ப இந்த 3 இடங்களில் ஓட்டு போட்டவரினுடைய விவரம் வேணும்ல, டூப்ளிகேட் ஓட்டருடைய விவரம் வேணும்ல. அந்த 12,000 டூப்ளிகேட் ஓட்டர் யாருன்னு கேட்கிறாரு rahul gandhi. அதை தருவதற்கு தேர்தல் ஆணையம் மறுக்குது. தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திர அமைப்பே இல்லை சார், அது மோடியினுடைய ஆளுகையின் கீழ் இருக்கக்கூடிய இன்னொரு அமலாக்கத்துறை. அப்படிதான் தேர்தல் ஆணையம் வெளிப்பட்டிருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, எனக்கு இந்த வழக்கு தான் ஞாபகத்துக்கு வருது. சந்திராசூட் உத்தரவுகளை போட்டார்ல, இந்த தேர்தல் பத்திரங்கள் விற்பனை செய்யப்பட்டதனுடைய வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்கு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நான் வந்து புள்ளி விவரத்தையே கொடுக்க முடியாதுன்னு சொன்னிச்சு யாரு? எஸ்பிஐ. ஆனா உத்தரவு போட்ட உடனே 24 மணி நேரத்துல விவரங்களை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்ப 24 மணி நேரத்துல விவரங்களை கொடுக்க முடிகிற எஸ்பிஐ வங்கியால் ஏன் விவரங்களை கொடுக்க முடியாதுன்னு கோர்ட்ல சொன்னாங்க. இப்ப அதே ட்ராக்லயே வருது பாருங்க இந்த பிரச்சனையும். நாங்க வந்து யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. இப்ப ஏங்க இதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்கன்னு rahul gandhi கேட்கிறாரு. இதுதான் இப்ப இங்க இருக்கிற முக்கியமான பிரச்சனை. rahul gandhi இதை விடுவதாக இல்லை. இதை வந்து இண்டிவிஜுவலா இண்டிபெண்டா rahul gandhi அனலைஸ் பண்ணி எடுத்திருக்காரு. அவர் தான் சொல்றாரு, தேர்தல் ஆணையம் எனக்கு எந்த ஒத்துழைப்பும் கொடுக்கலன்னு சொல்றாருல. அப்ப இவ்வளவு விவரங்களையும் ஒரு தனி மனிதனாக ஒரு அமைப்பை வைத்துக் கொண்டு காங்கிரஸ் கட்சியே செய்திருக்கு. இப்ப நீங்க 60 லட்சம் பேரை நீக்கி இருக்கீங்கன்ற அந்த தேஜஸ்வியினுடைய குரலுக்கு பின்னாலாம் மிக மிக மோசமான சோக கதைகள் இருக்கு. அதுல ரொம்ப குறிப்பா நீங்க கோபால் கேங்குங்கிற தொகுதியில 14.36% வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. இந்த 14.36% வாக்காளர்கள்ல பெரும்பான்மையானவர்கள் யாருன்னு கேட்டா சிறுபான்மையினர் தான். அந்த தொகுதியில வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற சிறுபான்மையினுடைய வாக்குகள் எவ்வளவுன்னு கேட்டா 17%. அப்போ 17% வாக்குல 14.36% வாக்கு, 14.5% வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற 2.5% ஓட்டர்ஸ் மட்டும்தான். அந்த 2.5% யாரா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? சாத் சாத் மோடியினுடைய ஆதரவாளர்களாகத்தான் இருப்பாங்க. பாரதிய ஜனதா கட்சியினரா மட்டுமா இருப்பாங்க. இது வந்து இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் பிரச்சனையான்னு கேட்டா இல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பிரச்சனை இருக்கு. ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய தொகுதியாக இருக்கிற டாக்கா தொகுதியில 35% வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. அங்க தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய வாக்கு வங்கி எவ்வளவாக இருக்குன்னா 38.69. அப்ப 3.69 ஓட்டர்ஸை மட்டும்தான் விட்டுருக்காங்க. அப்படியே டிட்டோ இங்க எப்படி இஸ்லாமியர்களை நீக்குனாங்களோ அது மாதிரி தாழ்த்தப்பட்ட சமூகத்து மக்களை நீக்கிட்டாங்க. இப்ப என்ன இதுல தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, இந்த 35% பேரை நீக்கிட்டாங்கல்ல, இந்த 35% பேரை ஏன்டா நீக்குனீங்கன்னு கேட்டா நான் விவரம் சொல்ல முடியாதுன்னு தேர்தல் ஆணையம். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இது வந்து ஒரு ஜனநாயக நாட்டுல இப்படி எல்லாம் நடக்குமா? கோர்ட்ல போய் இப்படி எல்லாம் சொல்ல முடியுமா? ஆனா சொல்லி இருக்க தேர்தல் ஆணையம். அப்ப யாருடைய தூண்டுதலின் பேரால் தேர்தல் ஆணையம் இயங்குது? இதுதான் இங்க கேட்கப்பட வேண்டிய கேள்வி. ராகுல் காந்தியினுடைய தேர்தல் ஆணையத்தை நோக்கி படையெடுப்புக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு சூழல் தமிழ் இந்தியாவில் நிலவுவதாகத்தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இவ்வளவு பட்டியல்களை நீங்க எடுத்து போடுறீங்க. rahul gandhi ஒரு பக்கம், தேஜஸ்வி யாதவ் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரங்களை அடுக்கிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில தேர்தல் ஆணையம் இதை மறுக்க வேண்டிய இடத்துல இருக்கு. ஆதாரத்தை பதிலுக்கு தர வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, டெக்ளரேஷன் ஃபார்ம் கொடுங்க, அப்படி இல்லைன்னா தேச மக்களிடம் ஒட்டுமொத்தமாக மன்னிப்பு கேளுங்கன்னு ராகுல் காந்தியை பார்த்து சொல்லுது. இன்னொரு பக்கம் பாஜக அவங்களுமே ஓட்சோரியில புகார்ல ராகுல் வச்ச புகார்ல இருக்கிறாங்க. அந்த பாஜக மறுப்பு தெரிவிக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய பாஜக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, rahul gandhi தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வச்சாகணும், அப்படி இல்லையா ராஜினாமா பண்ணுங்க, எதுக்கு உங்களுக்கு எம்பி பதவின்றாங்க. ஒட்டுமொத்தமா காங்கிரஸ் எங்கெல்லாம் ஆட்சியில இருக்கோ அங்கெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு போயிருங்க, தேர்தல் ஆணையத்தை நம்புனா மட்டும்தான் எம்பி பதவியும் ஆட்சியும் பண்ண முடியும் அப்படின்ற வாதத்தை அவங்க வைக்கிறாங்களே. இப்படி இதுக்கு எப்படி உங்களுடைய பதில் என்ன?
எவ்வளவு ஒரு கேவலமான சிந்தனையும் பேச்சும் பாருங்களேன். அதாவது 70க்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல இந்த மாதிரியான பித்தலாட்ட வேலை நடந்திருக்குன்னு ராகுல் சொல்றார். எத்தனை தொகுதியில? 70 தொகுதிகள்ல. லீனியன் டிஃபரண்ட் தான் சார். ரொம்ப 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 மைக்ரோ டிஃபரண்ட்ல தான் மோடி ஆட்சி அமைக்கிறார். பெரிய வேறுபாடெல்லாம் ஒண்ணும் இல்லை. அப்போ மூன்றாவது முறையாக மோடி ஆட்சி அமைக்கிறார், நான்காவது முறையாக ஆட்சி அமைப்பார் அப்படிலாம் இவங்க சொல்றாங்கல்ல. மோடி ஏற்கனவே வீழ்த்தப்பட்டு விட்டார்.
modi வீழ்த்த முடியாத நபர் இல்லை, நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். modi யை ஏற்கனவே வீழ்த்தியாச்சு. வீழ்த்தப்பட்ட modi யை தேர்தல் ஆணையம் தூக்கி கொண்டு வந்து நிறுத்துது. இப்ப நான் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நான் விரும்புறேனோ அவங்களுக்கு நான் ஓட்டு போடுறேன். நான் ஓட்டு போட்ட ஆள் தான் வெற்றி பெற வேண்டிய ஆள். ஆனா அவருடைய வெற்றிய கொள்ளைப்புற வழியாக தடுத்து நிறுத்திட்டு இன்னொரு எதிர்த்தரப்பினுடைய வெற்றியை தேர்தல் ஆணையம் நிறுவுது. இப்ப இதை வந்து எதிர்கட்சிகள் கேட்கறாங்க. நீங்க வெறுமனே கேட்டாங்கன்னா உங்ககிட்ட என்னங்க ஆதாரம் இருக்கு, நீங்க மன்னிப்பு கேளுங்க, ஆதாரம் இல்லாம அடிப்படை ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். இப்போ ஒரு டேட்டாவை எடுக்கிறாங்க. அதாவது 70 தொகுதிகள்லயும் தேர்தல் ஆணையத்தினுடைய ஒத்துழைப்பு இல்லாம செய்யறதுங்கிறது ஒரு பெரிய சவாலான பணி. இப்ப தேர்தல் முடிஞ்சு எவ்வளவு நாளாச்சு? ஏறக்குறைய ஒரு வருடம் 3 மாத காலம் ஆயிப்போச்சு. ஒரு வருடம் 3 மாத காலம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வருடம் 3 மாத காலம் ஆயிருக்கு. இந்த சென்ட்ரல் கர்நாடகா தொகுதியில நடந்த முறைகேட புள்ளி விவரங்களோட கணக்கெடுப்பதற்கு ஒண்ணும் பாஜகவினுடைய சங்கிகள் வேலை இல்லை, போற போக்குல எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு போறதுக்கு. ஜனநாயகத்தின் மீது ஒரு கல்லடி விழுந்திருக்கிறது. இந்த ஜனநாயகம் பாழ்பட்டு போயிரும்ன்ற கவலை இருக்க, அடித்தளத்துக்கே ஆபத்து வந்துருச்சு. அப்ப புள்ளி விவரத்தோட சொல்லி ஆகணும்னா 1.5 ஆண்டு காலம் ஏறக்குறைய அவகாசம் எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப 70 தொகுதியில தேர்தல் ஆணையத்தினுடைய ஒத்துழைப்பு இல்லாம, அரசு இயந்திரம் கையில் இல்லாம நீங்க ஒரு புள்ளி விவரத்தை இந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்குன்னு எடுக்கணும்னா அடுத்த முறை தேர்தல் வந்து மீண்டும் modi அதிகாரத்துக்கு வந்துருவார். அதனால டெஸ்டிமோனி என்ன பண்றாங்கன்னா ஒரு தொகுதியை எடுத்துக்கிறாங்க. அந்த தொகுதிக்குள்ள நடந்திருக்கிற நூக்கன் கார்னர் பிரச்சனையை அட்ரஸ் பண்றாங்க. நான் உதாரணமா ஒன்னே ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன். இந்த சட்டமன்றங்கள் 6 தொகுதி 5 தொகுதி சேர்ந்து தானே ஒரு நாடாளுமன்றம். அப்ப அந்த 5-6 சட்டமன்றம் சேர்ந்து இருக்கிற மகேந்தர்புராங்கிற ஒரே ஒரு தொகுதி, அந்த சட்டமன்ற தொகுதியில காங்கிரஸ் எவ்வளவுங்க ஓட்டு வாங்கியிருக்குன்னா 1,15,056 ஓட்டு வாங்கியிருக்கு. பாஜக எவ்வளவுங்க ஓட்டு வாங்கியிருக்குன்னா 2,29,632 ஓட்டு வாங்கியிருக்கு. ஏறக்குறைய எவ்வளவுங்க வித்தியாசம்னு கேட்டா 1,19,000 சொச்சம் தான் வித்தியாசம். 1,20,000 அப்ராக்சிமேட்டா வச்சுக்கோங்க. இப்ப இந்த 1,20,000 ஓட்டுல ஃபேக் அட்ரஸ் இருந்துச்சுல்ல, ஃபேக் ஐடிஸ் இருந்துச்சுல்ல, அது 40,000 ஓட்டு ஒரே தொகுதி உள்ள. அப்போ சிங்கிள் அட்ரஸ் இருந்தது இல்ல, அதுவும் அந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளதான் 10,452 ஓட்டு. இப்ப இது மட்டுமே 50,000 ஆயிடுச்சா? அப்போ 1,20,000த்துல 50,000 மைனஸ் பண்ணிக்கோங்க, மீதி 70,000. இப்ப இந்த 70,000 ஓட்டு எங்க வித்தியாசப்படுதுன்னா மொத்தமாக 1 லட்சத்தி சொச்சம் ஓட்டு தான் இந்த ரேஷியோல மாறுபட்டிருக்குன்னு rahul gandhi சொல்றாரு. ஏன்னா நாங்க 100 விழுக்காடு வெற்றி பெறுற தொகுதி, அந்த தொகுதி தான் எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சுன்னு இவ்வளவு புள்ளி விவரங்களோட வர்றாரு. இதுல ஏதாவது ஒண்ணு பொய்ன்னு நிரூபிக்கணும்ல. மன்னிப்பு கேட்கட்டும் rahul gandhi. rahul gandhi தவறு செய்திருப்பாரே ஆனால் 100 விழுக்காடு மன்னிப்பு கேட்கட்டும். இத்தனை புள்ளி விவரங்களை கொண்டு வந்து கொடுத்துட்டாருல rahul gandhi. ஸ்லைடு போட்டு போட்டு காட்டுறாரு என்ன நடந்திருக்கு, ஒவ்வொரு பூத்துலையும் எப்படி நடந்ததுங்கிறத சொல்றாரு. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் எப்படி நடந்தது இந்த பிரச்சனைங்கிறத சொல்றாரு, மையப்படுத்துறாரு. அப்போ இவ்வளவையும் சொல்ற ஒருத்தர்கிட்ட நீங்க மேற்கொண்ட ஆதாரங்களை கேட்டு இதை நிரூபிக்கிறதுக்கான வேலையை செய்யணுமா, மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லணுமா? சரி, இப்ப இதுல இன்னொரு லாஜிக் எனக்கு உதைக்குது. இந்த தொகுதியில இப்படி முறைகேடு நடந்திருக்கிறான்னா அப்ப தேர்தல் ஆணையத்தை நீ சந்தேகம், ஆமா தேர்தல் ஆணையத்தை சந்தேகப்பட்டதுனாலதானே இந்த தொகுதிகள்ல முறைகேடு நடந்திருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப நீ காங்கிரஸ் ஜெயிச்ச இடங்கள் எல்லாம் ராஜினாமா பண்ண என்ன கேலி கூத்தா? இல்ல எனக்கு ஒண்ணு புரியல, கேலி கூத்தா நடத்துறீங்க நீங்க. நீங்க எங்க வெற்றி பெற்றிருக்கிறீங்களோ அங்க முறைகேடு. இப்ப ஒட்டு மொத்தமா இந்தியா முழுமைக்கும் முறைகேடு நடந்திருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல முறைகேடு நடக்க வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டுல முறைகேடு நடக்கல. நீங்க நல்லா ஒரு விஷயத்தை கவனிக்கணும். வட இந்தியாவுல நாம ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பாக ஒப்பீனியன் தமிழ்லயே ஒரு தடவை பேசுறோம், நீங்க நினைவு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாக்குச்சாவடி மையங்களிலிருந்து 12 மணிக்கு பிறகு வாக்குச்சாவடி முகவர்கள் வெளியேறுறாங்க காங்கிரஸ் கட்சியில. அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும். இங்க இருக்கிற திமுக காரன் பொட்டியை கட்டி ஏத்தி விடுற வரைக்கும் வாக்குச்சாவடியில இருந்தான். எப்போ நைட்டு காலையில வந்துடுறாங்க சார், 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்குதுன்னு வச்சுக்கோங்க, 6 மணிக்கு வந்துடுறாங்க. சாப்பாடு பூத்துக்கே வருது. இயற்கை உபாதைக்கு ஒரு ஆள் மாத்தி இன்னொரு ஆள் போறாங்க. இப்ப நான் வந்து பஷீர் ஒரு பூத்துல இருக்கேன், 51ஆம் நம்பர் வார்டுல இருக்கேன்னா யாசீர் வருவாரு, வந்து என்னை இயற்கை உபாதைக்கு மாத்துவாரு. மாத்திட்டு நான் திரும்பி வர்ற வரைக்கும் அங்க பூத்துல இருப்பாரு. அப்போ அந்த வார்டுல இருக்கிற ஓட்டர்ஸ் யாருங்கிறது யாசீருக்கும் பஷீருக்கும் தெரியும். இது தமிழ்நாட்டினுடைய தேர்தல் அணுகுமுறை. அங்க என்னன்னு கேட்டீங்கன்னா 12 மணிக்கு மேல காங்கிரஸ்காரன் பூத்துல இருக்கிறது இல்லை. இது ஏற்கனவே ஒரு பிரச்சனையாயிருக்குங்கிறதையே மையப்படுத்தி எங்கெங்கெல்லாம் வாக்குச்சாவடி முகவர்கள் இல்லையே அங்கெல்லாம் நடந்திருக்குன்னு. இப்ப எல்லா இடங்கள்லயும் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டா எங்கெங்க வாய்ப்புகள் இருக்கோ நீங்க இதை புரிஞ்சுக்கங்க. இந்த 70 சீட்டு தான் வித்தியாசம். இந்த 70 சீட்டுகளுக்குள்ளதான் பிரச்சனை அப்படிங்கிறப்போ அப்ப இந்த 70 தொகுதிகளை செலக்ட் பண்றாங்க. எங்க 100 விழுக்காடு காங்கிரஸ் ஜெயிக்கும், எங்க அறுதி பெரும்பான்மை பெறுவதற்கான வாய்ப்புகள் காங்கிரசுக்கு எதிர்கட்சிகளுக்கு இருக்கிறது, அங்க போய் இந்த வேலையை செய்யறாங்க. இப்ப கர்நாடகாவுல செஞ்சிருக்காங்க, கேரளாவுல செஞ்சிருக்காங்களான்னு தெரியாது. ஆனா தமிழ்நாட்டுல செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ நீங்க வந்து என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா, இந்த தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்டா சொல்றீங்க. காங்கிரஸ் கட்சி ஆட்சியை கலைங்க அப்படின்னா அப்ப காங்கிரஸ் இருக்கிற இடத்துலயும் அந்த மாதிரி நடந்திருக்கா? அப்ப தேர்தல் ஆணையம் எதுக்கு? தேர்தல் ஆணையம் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்துறதுக்கு இருக்கா, இல்ல நடந்த தேர்தலை ரத்து செய்யுங்கன்னு சொல்றதுக்கு இருக்கா, இல்ல தேர்தலை ரத்து பண்ணிடலாம்னு சொல்றதுக்கு இருக்கா? இந்த விஷயத்தை கூட புரிஞ்சுக்காம நாள்தோறும் எதையாவது ஒரு கருத்தை தெரிவிப்பதை போல எதிர்கட்சி மாதிரி தேர்தல் ஆணையம் செயல்படக்கூடாது. தேர்தல் ஆணையத்துக்கு பொறுப்புணர்வு இருக்கு, தேர்தல் ஆணையம் பொறுப்புணர்ந்து செயல்படணும். இந்த மாதிரியாக பேசுவது என்பது ஒரு சிறுபிள்ளைத்தனமான பேச்சு. அதில் நான் வந்து ஆவணங்களை கொடுக்க மாட்டேன். நான் ஏன் ஆவணங்களை கொடுக்கணும்? நீ யாரு சார் ஆவணத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு? தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகள்ல எங்கேயாவது சொல்லி இருக்கா நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்லி?
60 லட்சம் பேர் காணா போயிருக்கான். நான் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கனா இல்லையான்னு எனக்கு தெரியல. நான் எப்படி தெரிஞ்சுக்குவேன்? நான் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது? நீங்க வந்து மறுவரையறை செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியலை போடுவீங்க, போட்டு ஒரு 4 நாள் கொடுப்பீங்க, நான் வந்து பார்க்க முடியல, என்ன செய்யறது? நீங்க அதனால நீக்கப்பட்ட பட்டியலை கொடுங்க. ஏன் நீக்குனீங்கன்ற விவரத்தை சொல்லுங்க. 2 பேர் இருந்தாங்க அப்படின்னா அப்ப நீ ஏன் பீகாரினுடைய துணை முதலமைச்சரை நீக்கலன்னு கேட்கிறாருல இன்னைக்கு தேஜஸ்வி. அதுக்கு பதில் வச்சிருக்கியா? 3 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அதே மாதிரியே இருக்கு, பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்குன்னு சொல்றாரு. அப்ப அந்த 3 சட்டமன்ற உறுப்பினர்களை ஏன் நீ வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கல? அப்ப நீ நீக்கினவங்க எல்லாம் எப்படி 2 குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களாக இருக்காங்க, வேற சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாம் 2 வாக்காளர் பட்டியலில் இடம்பெறலையா? 2 ஓட்டர் ஐடி வச்சுக்கலையா? நீங்க அதை மானிட்டர் பண்ணலையா? இன்னொன்னு, எனக்கு இதுதான் ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குது. ஒரு சாதாரண எக்ஸல் சீட் வச்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப டெக்னிக்கலா விஷயங்கள் தெரியாது. எக்ஸல் சீட் வச்சுக்கோங்க. ஒரு நம்பர் ரிப்பீட்டடா வந்தாலே எக்ஸல்ல சொல்லிடும், இந்த நம்பர் ரிப்பீட்டடா இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்க வந்து சிஸ்டமேட்டிக்கா ஃபாலோ பண்ற தேர்தல் ஆணையமா இருந்தா அட்ரஸ் எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு சொல்றாரு தேஜஸ்வி சொல்றாரு 00/000. இது என்ன முகவரி? கதவு இலக்க எண்ணு. இதே மாதிரியே கிட்டத்தட்ட 1,30,000 வாக்காளர்களினுடைய கதவு இலக்க எண் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி சார் 1,30,000 பேர் பீகார்ல வந்து 00/000ங்கிற இதுல இருப்பாங்க? 00/000 சார். ஃபேன்சி நம்பரா வாங்கியிருக்காங்க வீட்டுக்கு, எப்படி இருக்க முடியும்? அப்ப இதெல்லாம் நீங்க தெளிவுபடுத்த வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பு. என்ன இருமாப்பு உங்களுக்கு? இது எப்படி ஜனநாயகத்தை வந்து குழி தோண்டி புதைக்கிற வேலை இல்ல. இது வரைக்கும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல்னாங்க. இப்ப என்ன சொல்ல விரும்புறாங்கன்னா, ஒரே நாடு உனக்கு எதுக்கு தேர்தல்ன்றாங்க. உனக்கு எதுக்கு தேர்தல்? இப்ப தமிழ்நாட்டுல 6 லட்சம் பேர் புதிய வாக்காளர்களை சேர்ப்போம்னு சொன்னோன்னா தமிழ்நாட்டு கட்சிகள் கொந்தளிச்சாங்களே, என்ன நிலைமை இப்ப புரியுதா உங்களுக்கு? பீகார்லயும் போய் ஓட்டு போட்டுருவான், தமிழ்நாட்டிலயும் வந்து ஓட்டு போட்டுருவான். தமிழ்நாட்டுல ஓட்டு போட மாட்டாங்கிறதுனால நீ என்ன பண்றன்னா வாக்காளர்களை கொண்டு வந்து இறக்குமதி பண்ற. அரிசி கிடைக்கலன்னா அரிசியை வந்து இம்போர்ட் பண்றாங்கல்ல, அப்படியா அரிசி டெல்டா பகுதியில கிடைக்கலையா, சரி ஓகே ஒன்னும் பிரச்சனை இல்லை, வேற ஊர்ல இருந்து கொண்டு வந்து இறக்குமதி பண்ணுவோன்றாங்கல்ல. அந்த மாதிரி ஓட்டர்ஸ் கிடைக்கலையா தமிழ்நாட்டுல, 10 தடவை modi வந்து ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, பரவாயில்ல பீகார்ல இருந்து ஓட்டர்ஸை கொண்டு வந்து இறக்குவோம்னு ஒரு வேலையை தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுக்கிட்டு செய்யறாங்க. அப்பா பேர் இல்ல சார், IJDBUMNC அப்படின்னு ஒரு பேரு அப்பாவுக்கு. இன்னொரு வாக்காளரோட பேரு ரொம்ப விந்தையா இருந்துச்சு, அதை நோட் பண்ணி வச்சிருக்கேன், ISDLHUGFO. இது யாரு பேரு? வாக்காளருடைய பேரு. இந்த மாதிரி வித்தியாசமான பேர். முதல்ல இந்த பேரை பாஜக காரெல்லாம் படிங்கடா.
ஏபிசிடி படிச்சாதானே உங்களுக்கு தெரியும் இந்த பேரு இருக்குமா இருக்காதான்னு சொல்லி. நீங்க ஏபிசிடி படிங்க. நீங்க வந்து ஹிந்தியை மட்டுமே படிச்சுட்டு இருந்தீங்கன்னா இங்கிலீஷ்ல என்ன எழுதி, எனக்கு தெரிஞ்சு ஒரு சங்கியே இந்த வேலையை உட்கார்ந்து பார்த்திருப்பான்னு நினைக்கிறேன். தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு 10 பேர் சேர்ந்து இந்த வேலை பார்ப்பான்ல, அதுல ஒரு சங்கி தான் உட்கார்ந்து இருக்கணும். அதனாலதான் பேர் எழுத தெரியாம பேரு என்ன போடுறதுங்கிற சுய சிந்தனை கூட இல்லாம இப்படி அடிச்சு விட்டுருக்கான். ISDLHUGன்னு அடிச்சிருக்கான் பாருங்க பேரு. அப்போ இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்ததற்கு பிறகு வாய் திறக்க பண்ண நீதிமன்றம் என்ன செய்யுதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். நீதிமன்றத்தின் கையில் தான் இப்போது சாட்டை இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்ப ராகுல் கேட்டும் கொடுக்க முடியாதுன்றாங்க, நீதிமன்றத்திலையும் கொடுக்க முடியாதுன்றாங்க. இப்ப எப்படி எஸ்பிஐ வந்துட்டு கண்டிப்பாக நீங்க வந்து கொடுக்கணும் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாங்களோ, அதே மாதிரி இப்போதும் ஒரு தீர்ப்பை கொடுக்க வேண்டும், தேர்தல் ஆணையம் வந்து இந்த லிஸ்டை வெளியிட வேண்டும் என்று தலைமை நீதிபதிக்கு ஒரு கடிதம் என்பது அனுப்பப்பட்டிருக்கு. அந்த கடிதத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த இது போன்ற ஒரு தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றத்துல வரும்னு சொல்லி பார்க்க முடியுமா?
இல்ல, நிச்சயமாக உச்சநீதிமன்றம் அதுக்கு உத்தரவு போட்டுதான் சார் ஆகணும். அப்பதான் சார் இந்தியாவினுடைய ஸ்திரத்தன்மை பாதுகாக்கப்படும். நீங்க மக்களால் மக்களே மக்களுக்காக தேர்ந்தெடுப்பதுதான் ஜனநாயகம், மக்களாட்சி தத்துவம். அதான் மக்களாட்சி தத்துவம் சொல்கிற அடிப்படை விதி. இப்ப மக்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து தயாராயிட்டாங்க, தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனா தேர்ந்தெடுப்பதற்கு யாருக்கு ஓட்டு போட்டாங்களோ அவங்க அதிகாரத்துக்கு வராங்களான்னா வரல. இப்ப இதுல ஒரு பெரிய குளறுபடி நடந்திருக்கு. என்ன குளறுபடி நடந்திருக்கு? இது வரைக்கும் தேர்தல் ஆணையத்தை நீங்க மொட்டை தாத்தா குட்டையில விழுந்துட்டாருங்கிற மாதிரியே சொல்றீங்க. எப்ப பார்த்தாலும் இவிஎம் மிஷின்ல ரிப்பேருன்றீங்க, இவிஎம் மிஷின்ல வாக்கு பதிவாகலன்றீங்க. இப்ப புள்ளி விவரம் வந்துருச்சு. புள்ளி விவரம் வந்துருச்சா? தொகுதி வாரியா வந்துருச்சு. ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள என்ன நடந்திருக்குங்கிறது தெளிவாக புரிஞ்சு போச்சு. இப்ப என்ன நடந்திருக்குன்னு தெளிவா புரிந்ததற்கு பிறகும் இதுக்கு நான் விளக்கம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு யார் சொல்றா? தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஏங்க நீங்க விளக்கத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கணும்ல நியாயமா? கேட்க வேண்டிய தார்மீக கடமை யாருக்கு இருக்கு? நீதிமன்றத்துக்கு தானே சார் இருக்கு. நீதிமன்றம் தானே சார் அதை செய்யாகணும். அப்போ நீதிமன்றத்துல நிறைந்த நீதிமன்றத்துல வந்து நிக்கிறாங்க. என்ன சொல்லி நிக்கிறாங்க? நாங்க கொடுக்க மாட்டோங்கன்னு வந்து நிக்கிறாங்க. அப்ப கொடுக்க மாட்டோம்னு சொல்றதுக்கு பின்னால் என்ன இருக்கு? நான் கேட்கிறேன் ஒரே சிம்பிளான விஷயம் சார். என்ன நீங்க விசாரணைக்கு கூப்பிடுறீங்க, என் மீது நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, என்கிட்ட எந்த விதமான தவறும் இல்லைன்னா இருக்கிற டாக்குமெண்ட்டை தூக்கியோ நிறைய எடுத்து பார்த்துட்டு போங்கயான்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதானே. ஏன் நீ ஓடி ஒளியிற, அஞ்சி நடுங்கிறியே, ஏன் நடுங்குறேன்னு கேட்கிறேன். அப்ப அதற்கு பின்னால் ஏதோ ஒரு வேலை நடந்திருக்கிறது என்பதைத்தான் நீங்கள் சொல்லாமல் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். அப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு இதுல ஒரு மிகப்பெரிய தவறு நடந்திருக்கு, அந்த தவறு அம்பலப்பட்டு போயிடும். அதை அம்பலப்படுத்துறதுக்கு தான் rahul gandhi இப்ப இவ்வளவு கேள்விகளை கேட்கிறாரு. தேஜஸ்வி ஓபன் பண்ணிட்டாரு, இனிமே இதை க்ளோஸ் பண்ண முடியாது. அப்ப நம்ம கிட்ட என்ன ஒன்னே ஒண்ணு, நீங்க என்ன அரசினுடைய ரகசியங்களை பாதுகாக்கிற பணியை செய்றீங்களா? தேர்தல் ஆணையம்னா டிரான்ஸ்பரன்சி இல்லையா? வெளிப்படைத்தன்மை இல்லையா? அரசு ஆவணங்களை பாதுகாக்க வேண்டிய அரசே ஆவணங்களை வெளியில விட்ட காட்சியெல்லாம் இந்தியாவுல நடந்திருக்கு. நான் அதுக்குள்ளெல்லாம் போக விரும்பல. அதே நேரத்துல இப்போ சிஜேஐ இதுல ஒரு நல்ல முடிவெடுப்பாருன்னு நான் நம்புறேன், உறுதியா நம்புறேன். அதுல ஒண்ணும் மாற்றமே இல்லை. ஏன்னா கடைசி நம்பிக்கை சிஜேஐ தான். சிஜேஐ ஒரு விஷயத்தை தான் இதுல புரிஞ்சுக்கணும். உங்களை ஏன் சார் நீக்குனாங்க? இந்த சிஜேஐ இல்ல, எந்த சிஜேஐ இருக்கட்டும், சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, உங்களை நீக்கினதுக்கு பின்னால் என்ன நடவடிக்கை?
இதே நாள் இதே நாளதான் 10 ஆகஸ்ட் 2023 இதே நாள்தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே நாள்தான் நீக்கினாங்க.
ஆமா, அப்போ ஏன் உங்களை நீக்குனாங்க? உங்களை நீக்கினத்துக்கு பின்னால் இருக்கிற அரசியல் என்னன்றது இப்ப புலப்பட்டுருச்சா? நம்மை போன்ற ஜனநாயக சக்திகள் காட்டு கூச்சல் போட்டோமே, ஐயோ அயோக்கியத்தனம் பண்றாங்களே, இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி பின்ன போறாங்களேன்னு சொன்னோமா? இப்ப பின்னப்பட்ட சூழ்ச்சி என்னங்கிறத தூக்கி rahul gandhi வெளி உலகத்துக்கு வீசி எறிஞ்சிட்டார். இப்ப சிஜேஐ கையில இறுதி முடிவு இருக்கிறது. நல்ல முடிவை சிஜேஐ எடுப்பார்னு நான் உறுதியாக நம்புறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.